அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத்த அலா இப்ராஹிம வஅலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வஅலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ஓதி கொடுத்தவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களது கணவன், மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், உலக மூமின்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, வேண்டுமென்றோ திட்டமிட்டோ, மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ, ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ, சிறிதோ பெரிதோ எப்பேற்பட்ட பாவங்களையும் உனது கருணையின் பார்வையால் மன்னித்துவிடு ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உடம்பின் ஒவ்வொரு உறுப்புகளாலும் செய்த பல வகையான பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், மேலும் பாவங்கள் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் நன்மைகளை மட்டும் செய்வதற்கு கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் இதயங்களில் உள்ள பாவ இருளை நீக்கி தக்வா என்னும் ஒளியை கொண்டு பிரகாசமாக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எந்நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹு திருக்கலிமாவின் திக்ரில் திளைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை திருக்குரான் வழியிலும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியிலும் வாழச் செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் திருக்குரானை ஓதி விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், வாழ்நாளெல்லாம் உன் நினைவுடன் வாழ்வதற்காக எங்களுக்கு நீண்ட வயதையும் நோயற்ற வாழ்வையும் கொடுப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஐவேளை தொழுகையில் கவனம் சிதறாமல் உன் நினைவுடன் தொழுகின்ற பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் புனித ரமலான் மாதத்தின் எல்லா நோன்பையும் தவறாமல் வைக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஏழை எளிய மக்களுக்கு சதக்காவையும் ஜக்காத்தையும் வாரி வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாளில் மீண்டும் மீண்டும் புனித ஹஜ்ஜி செய்கின்ற பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், மறுமை நாளில் எங்களை நல்லடியார் கூட்டத்தில் சேர்ப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன் மீது திருப்புவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், கண்ணிமைக்கும் நொடிப்பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடம் துவா செய்ய கோரினார்களோ அவர்களின் ஹலாலான துவாக்களை கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களின் சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்திருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் நன்மைகளாக்கி தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே.
ஆமீன்.
யா அல்லாஹ், சண்டையிட்டு பிரிந்து வாழ்கின்ற உற்றார் உறவினர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் ஏழ்மையில் வாடுகிறார்கள், அவர்களுக்கு வளமான வாழ்க்கை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உலக மூமின்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத் வழங்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரியை தோற்கடிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலானவையாக தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக வாழச் செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உனக்கு அடிபணிந்து வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆக்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாகவும் உனக்கு பிரியமானவர்களாகவும் மாற்றுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் விஷ ஜந்துக்களிலிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் ஷைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் பலா முசீபத்துகளிலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் வட்டி வாங்கி சாப்பிடாமலும் வட்டி கொடுக்காமலும் வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரண தருவாயில் கலிமாவை மொழியும் பாக்கியத்தையும் தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உலக மூமின்கள் அனைவரையும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாள்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதி வர கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் வீசும் ரவுலா ஷரீஃபை மீண்டும் மீண்டும் ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தை எங்களுக்கு மறுமையில் வழங்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு முத்தகின்கள், ஷாலிஹீன்கள், சுஹதாக்கள் போன்ற நல்ல அடியார்களின் நல்ல மௌத்தை கொடுப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், முன்கர் நக்கீர் மலக்குகள் கேட்கும் கடுமையான கேள்விகளுக்கு கலங்காமல் பதில் கூறும் பாக்கியத்தை கொடுப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், முடியைவிட மெலிதான சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்ல வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், மஹ்ஷர் நாளில் லிவாஹுல் ஹம்து கொடி நிழலில் நிற்கும் மகத்தான பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், மறுமையில் ஹவுதுல் கௌதுர் தண்ணீர் தடாகத்தில் நீர் அருந்தும் பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், மறுமையில் நன்மையின் ஏடுகளை வலது கையில் பெறுகின்ற நல்லடியார்களின் கூட்டத்தில் எங்களை சேர்ப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை கப்ரின் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் மேன்மையான ஸ்வர்க்கத்தை எங்களுக்கு வழங்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹமத்தையும் பரக்கத்தையும் வழங்குவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ கொடுத்ததை எவராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாது ரஹ்மானே.
ஆமீன்.
அந்த உறுதியான ஈமானுடன் உன் பொருத்தத்தை நாடி அழுது கேட்கின்றோம், எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட, கேட்க மறந்த எல்லா துவாக்களையும் எங்களுக்கு கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அனைவருடைய ஹலாலான துவாக்களையும் கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
ரப்பனா லலம்னா அன்புசனா வயின் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகுனல் மினல் காசிரீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வாஹினா அதாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஜ்ஜத்தி அம்மா யசிஃபுன் வசலாமுல் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.